Hi friends, soya chunks keema rice எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். சுவையாகவும் நல்லா குயிக்காகவும் ஒரு 10 நிமிஷத்தில் லஞ்ச் பாக்ஸுக்கு சுவையாக நம்ம செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம். எப்படின்னு செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோயா சங்க்ஸ் கீமா ரைஸுக்கு சோயா சங்க்ஸும் எக்கும் வந்து தேவை. கரெக்டாக நம்ம 300 கிராம் ரைஸுக்கு 20லேருந்து ஒரு 22 சோயா சங்க்ஸ் எடுத்துக்கலாம். 3 முட்டை தேவையானது. ஒரு ஹெல்த்தியான சுவையான ஒரு ப்ரிப்பரேஷன் இது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்துக்கக்கூடிய சோயா சங்க்ஸானது நல்லா ஒரு 3லேருந்து 4 முறை வாஷ் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான சுடுநீரில் ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் லைட்டாக தூள் ஆகிற மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். அதிகமாக வந்து தண்ணி இருக்கக்கூடாது. அந்த சோயா சங்க்ஸில் நல்லா பிழிஞ்சிட்டு தூள் பண்ணி போட்டு எடுத்துக்கலாம்.
சோயா கீமா சோறுக்கு தேவையான பொருட்கள் இப்போ பாருங்கள். நம்ம எடுத்த இந்த சோயா சங்க்ஸ் வந்து இது போல் கொஞ்சம் உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. தண்ணிலேருந்து நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து நம்ம மிக்சியில் நம்ம ஒரு 2 ஓட்டு ஓட்டி எடுத்துக்கணும். அதிகமாக வந்து எடுக்கக்கூடாது, அதிகமாக விடக்கூடாது மிக்சியில். தாளிக்க 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். தனி மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது எப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ணாலும் இஞ்சியோட அளவை விட பூண்டோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஹீட் பண்ணும், அதோட சிறுங்கசப்பாயிடும் அதிகமாகும்போது. கரம் மசாலா பவுடர் வீட்டிலேயே ரெடி பண்ணது, அது ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். வதக்கி விடுறதுக்கு கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி 1. இப்போ இதை நம்ம எண்ணெய் வந்து வானலில் காஞ்சிட்ருக்கு. 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் இப்போ கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயமும் கருவேப்பிலையும் வதங்கி வரும்போதே 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
லைட்டாக சேர்த்துக்கலாம்.
அப்போ தான் அதோடைய பச்சை வாசனை சீக்கிரம் போயிடும். இந்த சோயா கீமா சோறானது ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சத்தானது. சோயாவில் ஹை ப்ரோட்டீன் நிறையவே இருக்குது. இதோடு நம்ம சேர்க்கக்கூடிய முட்டையானது இன்னும் நல்லா ப்ரோட்டீன் சக்தியை நல்லா பிள்ளைகளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கி வரத்துக்கு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இது லைட் பிங்காக வந்தால் போதும், நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா பவுடர், 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் இப்போ போட்டு நல்லா வந்து நம்ம ஒரு கலர் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
இப்போ கிளறி விட்டுடலாம்.
இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சோயா சங்ஸை இதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். சங்ஸ் நல்லா நம்ம அரைச்சி போட்டதுனால 2 நிமிஷத்தில் உப்பு காரம் நல்லா ஊறிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, நமக்கு செவந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் 3 முட்டையை உப்போட அளவை இப்போவே நீங்கள் செக் பண்ணி சேர்த்துக்கோங்க.
உடச்சி ஊற்றிக்கலாம்.
நான் சால்ட் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அரை சால்ட்டு தான், அரை உப்பு தான் இருந்தது, அதனால் மீடியமாக நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ முட்டையை இதில் உடச்சி ஊற்றிடலாம். 3 முட்டை போதுமானது. 200 கிராம் முட்டையும் இதில் வந்து உடச்சி ஊற்றியாச்சு.
3 ரைஸுக்கு
இப்போ இதை நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், 3 முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றியாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்தும் விட்டாச்சு. முட்டை வந்து சாப்பிடாத பிள்ளைகளும் இது போல் நம்ம கலந்து கொடுத்தோம்னா நல்லா டேஸ்டியாக சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும். நம்ம வடித்து ஆற விட்ட ரைஸ் பாஸ்மதி ரைஸ் வந்து சூப்பராக இருக்குது. எப்பவுமே சாதங்களை வடித்து செய்யுங்க. குக்கரில் செய்யறதை விட வடித்து செய்யும்போது நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சாதத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கலவையோடு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூவிக்கலாம்.
இப்போ பாருங்க, இதில்.
கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டேன். நல்லெண்ணெய் விட்டோம்னா இன்னும் நமக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் நமக்கு குயிக்காக. இப்போ கொத்தமல்லி தூவியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வடித்து ஆற விட்ட பாஸ்மதி ரைஸை போட்டு கலந்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். சோயா கீமா சோறு நமக்கு ரெடி. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த ரெடி பண்ண சாதமானது 4லேருந்து 5 பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. பாய், thank you.